ரஜினி பத்தின கேள்விக்கு நக்கலா சிரிச்ச ரஞ்சித், கொதித்தெழுந்த ரசிகர்கள். நடிகர் ரஜினிகாந்த் பல வருஷங்களை கடந்து தமிழ் உள்ளிட்ட மொழிகள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து எழுபது வருஷங்களை கடந்த நிலையிலையும் அவர் ஹீரோவா நடிச்சிட்டு வர்றது எல்லா தரப்பினர்களுக்கும் இளம் தலைமுறை நடிகர்களுக்கும் உத்வேகம் கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிட்டு வருது. அந்த வகையில அவரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னும் தலைவர் அப்படின்னும் ரசிகர்களால கொண்டாடப்பட்டு வர்றாரு. ஆனாலும் இத்தனை வருஷ காலமா திரைப்பயணத்துல அவர் பலரோட மோசமான கமெண்ட்டுகளையும் எதிர்மறை செய்கைகளையும் எதிர்கொண்டு தொடர்ந்து பல எதிர்மறை கருத்துக்களை எதிர்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில ரஜினியோட இணைஞ்சு ரெண்டு படங்களை கொடுத்திருக்கக்கூடிய இயக்குனர் ப. ரஞ்சித்தோட தற்போதைய இன்டர்வியூ அப்புறம் நடவடிக்கை ரசிகர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி கெட்ட ரஞ்சித் அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்விட்டர்ல தொடர்ந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் பல வருஷங்களா தமிழ் உள்ளிட்ட மொழிகள்ல நடிச்சிட்டு இருக்காரு. தமிழ்ல சூப்பர் ஸ்டாராவும் தலைவராகவும் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ரஜினிகாந்த் எழுபது வயசை கடந்த நிலையிலையும் இப்பவும் ஹீரோவா நடிச்சு மாஸ் காட்டிட்டு இருக்காரு. இவர் அடுத்தடுத்து படங்கள்ல சிறப்பான இயக்குநர்களோட இணைஞ்சு நடிச்சிட்டு வரக்கூடிய சூழல்ல இந்த படங்கள் ரொம்ப பெரிய அளவுல வசூல வாரி குவிச்சிட்டு வருது. போன வருஷம் ரஜினி நடிப்புல வெளியான ஜெயிலர் படம் ரொம்ப பெரிய வெற்றியை கொடுத்தது. ஆறுநூறு கோடி ரூபாயை கடந்து இந்த படம் வசூலிச்சதா பட தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் நிறுவனமே அறிவிச்சது. அதுக்கப்புறமா ஜெயிலர் வெற்றியை தொடர்ந்து அனிருத், நெல்சன் திலீப் குமார் இந்த மாதிரியான படக்குழுவினரோட இணைஞ்சு சன் பிக்சர்ஸ் கொண்டாடிச்சு. இந்த நிலையில போன பிப்ரவரி மாசத்துல ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான லால் சலாம் படம் சொதப்புச்சு. இந்த படத்துல ரஜினிகாந்த் கேமியோ ரோல்ல நடிச்சிருந்தாலும் அவரோட மொய்தீன் பாய் அப்படிங்கிற கேரக்டர் ரசிகர்களை கவர்ந்துச்சு. இருந்தாலும் கூட படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் தான் கிடைச்சது. ரஜினிகாந்தை தொடர்ந்து சங்கி அப்படின்னு நிறைய பேரு கலாய்ச்சிட்டும் வர்றாங்க. இதுக்கிடையில லால் சலாம் படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல பேசின அவரோட மகளும் இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தன்னோட அப்பா சங்கி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐஸ்வர்யா ரஜினியோட இந்த பேச்சு பல்வேறு விமர்சனங்களையும் ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில ப. ரஞ்சித்தோட இயக்கத்துல கபாலி, காலா மாதிரியான படங்கள்ல நடிச்சிருந்தாரு ரஜினிகாந்த். இந்த படங்கள் தலித் சமுதாயத்திற்கு ஆதரவா அவர் நடிச்சிருந்தாரு. இப்போதைக்கு பேட்டி ஒண்ணுல பேசின இயக்குனர் ப. ரஞ்சித் கிட்ட ரஜினியோட இந்த படங்கள் பத்தி கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கு இந்த படங்கள் தலித் சமுதாயத்திற்கு ஆதரவான படங்கள் அப்படின்னு தெரியாம ரஜினி நடிச்சாரா அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்ட சூழல்ல இதுக்கு ப. ரஞ்சித் நக்கலா சிரிக்கிறதா தெரியுது. அவரோட இந்த செய்கை ரஜினி ரசிகர்களை கொதித்தெழ செஞ்சிருக்கு. இப்- இப்போதைக்கு ட்விட்டர்ல நன்றி கெட்ட ரஞ்சித் அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. தனக்கு வாழ்வு கொடுத்த நடிகர் ரஜினிகாந்துக்கு ப. ரஞ்சித் நல்ல சன்மானம் கொடுத்திருக்கிறதா ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இதுக்கிடையில தான் என்னதான் நல்லது செஞ்சாலும் ரஜினிக்கு எப்பவுமே கெட்ட பேர் தான் அப்படின்னும் அவரோட முதுகுல குத்துனவங்க அதிகமான பேர் இருக்கிறதாவும் அந்த லிஸ்ட்ல இப்போ ப. ரஞ்சித்தும் இணைஞ்சிருக்கிறதாவும் ரசிகர்கள் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.